Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நீங்க எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு அனிமே தாங்க பார்க்க போறோம். மார்ஷல் யூனிவர்ஸ் சீசன் 6 அப்படிங்கிறது ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 எபிசோட் ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்று அப்படிங்கிறத நான் போட்டுறேன். அதுக்கு மேலே அடுத்த வாரம் தான் ரிலீஸ் ஆகும். இப்பயே நான் சொல்லிடுறேன். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து 5 சீசன் நீங்கள் பார்க்கல அப்படின்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, பிளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் அதை பார்த்துருங்க. போன சீசனில் என்ன நடந்திருக்கும், இவங்க வந்து அந்த 100 டைனஸ்டி பேட்டிலுக்கு வந்திருப்பாங்க. இங்கே வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கீ ஒன்று கிடைச்சிருக்கோங்க. அதாவது ஒரு சீக்ரெட் ஏரியாவுக்கு போகக்கூடிய ஒரு கீ. அந்த கீக்காக பெரிய சண்டையே நடந்திருக்கும். அதில் ஒரு பவர்ஃபுல் ஃபேமிலியை சேர்ந்த ஒருத்தனை இவன் கொன்னே போட்டிருப்பான். அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்கும். இப்போ இந்த எபிசோட்ல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சீக்ரெட் லேண்ட்குள்ளே போகக்கூடிய என்ட்ரன்ஸ், அங்கே ஆல்ரெடி கீ இருக்கக்கூடிய ஒரு 3 டைனஸ்டியை சேர்ந்தவங்க வராங்க. அங்கே இந்த டீமன் ஸ்டோன் டைனஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இருந்து ஒரு கும்பல் வருது. அந்த பர்சனுடைய பிரதரை தான் நம்ம ஹீரோ கொலை பண்ணியிருப்பான். இப்போ இவங்க போய் நின்னோடனே இன்னொருத்தன் கேட்குறான், என்னங்க உங்களுக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு உடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, சின்ன பிரச்சனை தான் அப்படிங்கிறான். அதான் அவன் கேட்குறான், இது சின்ன பிரச்சனையா? ஏயா 1 மில்லியன் நிர்வாணா பில்ஸ் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க அவனை ஹண்ட் பண்றதுக்காக, இது எப்படியா சின்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்க, ஆனா அந்த டீமன் ஸ்டோனை சேர்ந்தவங்க என்ன சொல்றானுங்க, எப்பா எங்க டைனாஸ்டிக்கு இந்த 1 மில்லியன்லாம் பெரிய விஷயமே கிடையாது, அதெல்லாம் ஜுஜிபி மேட்டர். நான் கூட கேள்விப்பட்டேன் உங்களுக்கு ஏதோ பெரிய லாஸ் இருந்துச்சுன்னு, நான் வேணா உங்களுக்கு ஒரு சில நிர்வாணா பில்ஸை கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா கேட்கறான். அவன் அதோட நிறுத்தல. அதுக்கப்புறம் என்ன சொல்றான்னா, உனக்கு போதிய திறமை இல்லைன்னு வச்சுக்கோ, உள்ளுக்குள்ள உயிரோட போவ, ஆனா வெளியில உயிரோட வரமாட்ட, உன் பணம் தான் வரும் அப்படிங்கிறான். இதுக்கு ஆப்பனன்ட் சொல்ற பதில பாருங்க, தம்பி என்னை பத்திலாம் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, இங்க பாரு நாங்க வந்து ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சனை கூட கூட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறான். இப்போ அங்க இருக்க இன்னொரு பொண்ணு அவ பேச ஆரம்பிக்கிறா. அவளுமே இன்னொரு டைனாஸ்டியை சேர்ந்தவ. அவ என்ன சொல்றானா, எப்பா 4வது கீ யார்கிட்ட இருக்குன்னு தெரியல, அந்த பர்சன் மட்டும் வரலன்னா நம்மளோட இவ்வளோ கஷ்டமும் வீணா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்னன்னா அந்த 4வது கீ நம்ம ஹீரோ கிட்ட தானே இருந்துச்சு, நிறைய பேர் வந்து அவனை ஹண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, யார்கிட்ட கிடைச்சதோ தெரியலையே அப்படின்னு பேசும்போது யாரோ ஒரு 2 பேர் நடந்து வராங்க. யாரோ வராங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கியூரியஸா திரும்பி பாக்குறாங்க. நீ யாருப்பா, எந்த டைனாஸ்டியை சேர்ந்தவன் அப்படின்னு கேட்கறாங்க. நம்ம ஹீரோ சொல்றான், நான் தான் லிந்தாங், நான் வந்து கிரேட் யான் டைனாஸ்டில இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு உடனே இவங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி, என்னது லிந்தாங்கா, டேய் இந்த பையன் இன்னும் சாகலையா, இவனை தாண்டா ஹண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, எப்பறம் அந்த பையன் உயிரோட வந்தான், இவன்கிட்ட தான் வந்து 4வது கீ வேற இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அந்த இடத்துல முக்காடு போட்டு ஒரு பர்சன் நிக்கிறாங்கல்ல, அது யாருன்னு ஆக்சுவலா இன்னும் ரிவீல் பண்ணல. ஆனா எனக்கு என்னமோ இது நம்ம ஹீரோட சிஸ்டரா இருக்குமோ அப்படின்னு தோணுது. நம்ம ஹீரோ என்ன சொல்றான், எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க, நான் கொஞ்சம் லேட்டா வந்துட்டேனோ, வர வழியில ஒரு சின்ன பிரச்சனைங்க, அதான் லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறான். இப்ப அங்க இருக்க ஒருத்தன் என்ன சொல்றான், டேய் நீ 1 மில்லியன் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுடா, அவனே இங்க வந்துட்டான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா சொல்ல, அந்த பொண்ணு என்ன சொல்றா, எப்பா 4 பேரும் வந்தாச்சு, முதல்ல போய் சீக்ரெட் லேண்டை ஓபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்றா. ஆனா வந்து இவன் தடுக்கிறாங்க. இவன் என்ன சொல்றான்னா, நீ வந்து என்னோட பிரதரை கொன்றிருக்க, அதுக்கு நீ இன்னைக்கு பதில் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிறான். அவன் என்ன சொல்றான், நம்ம ஹீரோ, இங்க பாரு, என்கிட்ட இருக்க கீயை தேடி உன் பிரதர் வந்தான், அவனுக்கு போதுமான திறமை இல்லை அப்படிங்கிறதுனால நீ என்ன பிளேம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்க, அவனுக்கு கோவம் வந்துருச்சுங்க. சண்டை போடுறதுக்கு அவன் பார்த்தீங்கன்னா பவர் அப் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இது வந்து இந்த பொண்ணுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா வந்தது லேண்ட் ஆஃப் சீக்ரெட்டை ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. இவன் பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாண ரெல்ம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் வந்து லெவல் 2ல இருக்கான். நம்ம ஹீரோ வந்து லெவல் 1ல தான் இருக்கான். இவன் ஜம்ப் பண்ணி அடிக்க வந்தா கூட, என்னதான் நம்ம ஹீரோ லெவல் 1ல இருந்தா கூட ஈஸியாகவே பிளாக் பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இவன் சிம்பிள் மாஸ்டர் வேற இல்ல, அந்த பவரை சேர்த்து அடிக்கிறான். இப்போ ஷாவியான் வந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வருது. ஷாவியான் யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல, அந்த ஒரு சிங்கம் தான் வந்து ஹியூமனா டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கு. நம்ம ஹீரோ என்ன சொல்றான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவனால என்ன ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவனை பார்த்து நக்கலா சொல்றான், எப்பா உன் லெவல் 2 ஒன்றும் பெருசா ஸ்பெஷலா இல்லை போல தெரியுது அப்படிங்கிறான். ஆனா நானும் பார்த்துட்டேன், எல்லா அனிமேலையும் நம்ம ஹீரோ உங்களுக்கு வாய் வந்து ரொம்ப அதிகம். அவன் சும்மா இருப்பானா, வெறி கொண்டு அடிக்க ஆரம்பிக்கிறான். ஸோ ரெண்டு பேருக்குள்ள பயங்கரமான சண்டை அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. இவன் ஈட்டி வச்சு சண்டை போடுறான், அவன் கத்தி வச்சு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். ஆக்சுவலாக இந்த மார்ஷல் யூனிவர்ஸ்ல பார்த்தீங்கன்னா சண்டை எல்லாமே நல்லா இருக்குங்க. என்னதான் சோல் லேண்ட் அப்படிங்கிறது சூப்பரான ஒரு அனிமே அப்படின்னா கூட மார்ஷல் யூனிவர்ஸ்ல சண்டை அப்படிங்கிறது எக்ஸப்ஷனலாக இருக்கும். ஒவ்வொரு மூவ்ஸுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ இவங்க போகிற அந்த சண்டையை தான் எல்லாருமே வியந்து போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்க இருக்க ஒருத்தன் சொல்றான், எப்பா இந்த பையன் லிந்தாங் வந்து சாதாரண பையன் இல்லை போல தெரியுதே, பயங்கர எக்ஸ்ட்ராடினரியா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கானே அப்படிங்கிறான். அதே சமயத்துல இன்னொரு பர்சன் இருந்தால பக்கத்துல, அந்த ஒரு பர்சன் பாத்தீங்கன்னா கையெல்லாம் நல்லா இறுக்கிக்கிட்டு நின்றுட்டு இருக்காப்ல. ஸோ இந்த பர்சனுக்கும் நம்ம லிந்தாங்க்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு. இப்போ இவனுங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறானுங்க இல்லையா, இவன் என்ன பண்றான், ஒரு பெரிய தர்மா பாடி அப்படிங்கறத கிரியேட் பண்றாங்க. கிரியேட் பண்ணி ஒரு ஸ்லாஷ் டெக்னிக் அப்படிங்கிறத பயன்படுத்துறான். அதே சமயத்துல நம்ம ஹீரோ என்ன பண்றான், அவனுடைய கிரியேஷன் டெக்னிக்கை பயன்படுத்துறான். அவனோட creation technique one of the strongest technique. So இந்த ரெண்டு டெக்னிக்கும் ஒன்னா மீட் பண்ணும்போது என்ன நடக்குதுன்னா, அந்த இடமே இடிஞ்சு கொட்ட ஆரம்பிக்குதுங்க. இவங்க எல்லாம் பாக்குறானுங்க, டே இவங்க இடத்த உடச்சிருவாங்க போல தெரியுதே அப்படின்னு பாக்குறானுங்க. இப்போ இவங்க அடுத்த அட்டாக்கு ரெடி ஆகும்போது அந்த பொண்ணு கத்துறா, டேய் நிப்பாட்டுங்க போதும், கஷ்டப்பட்டு கீயை கண்டுபிடிச்சி இவ்வளோ தூரம் வந்தா நீங்க என்னடானா சண்டை போட்டுருக்கீங்க, உங்க சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்கப்பா, முதல்ல போய் அந்த சீக்ரெட் லேண்டை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ கத்த, பக்கத்துல இருக்கணும் அதே தான் சொல்றான், எப்பா இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறதுனால யாருக்கும் எந்த பிரயோஜனம் கிடையாது, டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், முதல்ல போய் சீக்ரெட் ஏரியா ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றான். ஓகேன்னு சொல்லிட்டு சண்டையை நிப்பாட்டுறாங்க. அப்போ கூட இவன் என்ன சொல்றான், இங்க பாரு நமக்குள்ள பிரச்சனை இன்னும் முடியல, இங்க இருந்து உயிரோட வெளியில போலாம்னு நினைச்சு கூட பார்க்காத அப்படின்னு அவன் சொல்ல, நம்ம ஹீரோ பாக்குறான், டே போடாடே போடா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க எல்லாருமே அதை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு போறாங்க. ஸோ மொத்தமா 4 கீ, அது போடுறதுக்கு 4 இடம் இருக்கு. அந்த இடத்துல போய் நிக்கிறாங்க. அந்த பொண்ணு சொல்றா ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே அவங்க கையில கீ எடுக்கிறாங்கப்பா. எடுத்த உடனே அந்த கீ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லாட்ல தன்னால போய் ஃபிக்ஸ் ஆயிடுது. இப்போ அந்த இடமே சேஞ்ச் ஆகுது. இவங்களை சுத்தி இருந்த அந்த வால் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிரம்பிள் ஆன மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்பதான் இவங்களுக்கு அந்த சீக்ரெட் பிளேஸே தெரியுது. இவ்வளவு நேரம் ஏதோ வால் மறைச்சிட்டு இருந்த மாதிரி இருந்தது, இது ஒரு ஃபார்மேஷன் போல, பயங்கரமான பெரிய ஸ்பேஸ். இவங்கெல்லாம் பாக்குறானுங்க, என்னடா இது இவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கே அப்படின்னு பாக்குறானுங்க. இவங்க இன்சர்ட் பண்ண அந்த கீ இருக்கு இல்லையா, அதுவுமே திரும்ப வந்துருச்சு. ஸோ அதை எடுத்துக்கிட்டாங்க. ஒருத்தன் என்ன சொல்றான், இவ்வளோ பெரிய இடம், கண்டிப்பா இங்க கவுண்ட்லெஸ் ட்ரெஷர்ஸ் இருக்கும், உள்ளுக்குள்ள நான் யாரையாச்சும் மீட் பண்ண அப்படின்னா கண்டிப்பா நான் உங்களுக்கு கருணை காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்றான். இப்போ இந்த ஒரு கும்பல் கிளம்பி போகுது.
அந்த ஒரு பர்சன் மட்டும் பார்த்தீங்கன்னா லிந்தாங்க திரும்பி பார்த்துட்டு அப்புறமா தான் கிளம்பி போறாப்ல. லிந்தாங்குமே என்ன யோசிக்கிறான், இந்த ஒரு ஆரா வந்து ரொம்ப ஃபெமிலியரா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். இப்போ மத்தவங்கள என்ன பண்றாங்க, உள்ளுக்குள்ள கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. கடைசியா பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு கும்பல் தான் இருக்கு. நான் நினைச்சேன் மறுபடியும் அடிச்சுக்க போறாங்க அப்படின்னு. அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கல. அவன் என்ன சொல்றான்னா, இப்போதைக்கு நமக்கு ட்ரெஷர் தான் முக்கியம், இந்த பையனை நம்ம அப்புறம் டீல் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள போயிட்டாங்க. இப்போ நமக்கு வழி காட்டுறதுக்கு தான் ஷாவ்தியா இருக்குல்ல, அதனால எவ்வளோ பெரிய ஏரியாவா இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளால மோப்பம் முடிச்சே கண்டுபிடிச்சிருவாப்புல. இப்போ ஷாவ்தியா என்ன சொல்லுதுன்னா, இந்த இடத்துல கண்டிப்பா வந்து விலை உயர்ந்த பில்ஸ் அப்படிங்கிறது இருக்கும், முதல்ல நம்ம பில் சேம்பருக்கு போகலாம் அப்படிங்குது. இவன் அப்படியே பாக்குறான், இந்த இடத்துல நான் பில் சேம்பர் எப்படி தேடுறது அப்படின்னு கேட்கறான். நான் இருக்கும் போது பயம் எதுக்குடா, பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து முன்னாடி இவங்களை கூப்பிட்டு போகுது. நம்ம ஷாவ்தேவை பார்த்தீங்கன்னா மோப்பம் பிடிச்ச அந்த இடம் எங்க இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிரும். இவங்களை சேஃபா அந்த ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துருச்சு. இவங்க தான் ஃபர்ஸ்ட் வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கு முன்னாடி ஒரு கும்பல் அங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்குங்க. இவன் பாக்குறான், யாரா இவனுங்க, எப்படா இவ்வளோ சீக்கிரம் வந்தாங்க அப்படின்னு கேட்கறான். அதான் ஷாவ்தேவ் சொல்லுது, டேய் அந்த சாவியை ரொம்ப கஷ்டப்பட்டு இவங்க வந்து வாங்கியிருக்காங்க, ஸோ கண்டிப்பா கிடைக்கிற எல்லாத்தையுமே எடுக்கணும் தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுது. என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷாவியான் கேட்க, என்ன பண்றது, உள்ளுக்குள்ள போக வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போய்கிட்டு இருக்காங்கப்பா. இங்க இவனுங்க அந்த நிர்வாணா பில்ஸ்க்கு தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஷாவியான் கேக்குது, அந்த நிர்வாணா பில்ஸை எடுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது இவன் என்ன சொல்றான், அதெல்லாம் தேவை கிடையாது, நல்ல விலை உயர்ந்த பில்ஸ் எல்லாமே உள்ளுக்குள்ளதான் இருக்கும், நம்ம உள்ளுக்குள்ள போலாம், இங்க சண்டை போட்டு டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்றான். ஷாவ்தேவ் சொல்லுது, டே பரவாயில்லடா ஸ்மார்ட் ஆயிட்ட அப்படின்னு சொல்லுது. ஆக்சுவலா போன சீசன்ல லாஸ்ட் எபிசோட்ல இந்த நிர்வாணா பில்ஸ் அப்படிங்கிறது அருவி மாதிரி கொட்டியிருக்கும். இவன் என்ன சொல்றான், அதெல்லாம் பார்த்துட்டு இது எனக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல அப்படிங்கிறான். இப்போ உள்ளுக்குள்ள போயிட்டாங்க. அங்க போய் பார்த்தா வெளியில நடக்கிறத விட உள்ளுக்குள்ள பயங்கரமான சண்டை நடந்துகிட்டு இருக்கு. உள்ள பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு டைனாசியை சேர்ந்தவங்க பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. எனக்கு தான் அந்த பில்லு, எனக்கு தான் அந்த பில்லுன்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிறானுங்க. நம்ம ஹீரோவும் உள்ளுக்குள்ள வந்துட்டான். வந்துட்டு பாக்குறான், என்னடா வெளியே விட உள்ளுக்குள்ள கொலவெறி தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பாக்குறான். இப்ப அந்த இடத்துல ஒரு ஃபர்னஸ் இருக்குங்க. அந்த ஃபர்னஸ்குள்ள ஒரு பில்லு இருக்கு. நம்ம ஷாவ்தேவ் நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பாக்குது. அதோடைய கண்ணெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜொலிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இவன் பாக்குறான், ஏய் என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு கேக்குறான். இந்த பில்லோட பேர் வந்து பாத்தீங்கன்னா life and death reincarnation pill. அதாவது இது ஒருத்தனுக்கு கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க, அவனோட உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜி சேனல் எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. அவன் உடம்புல இருக்க கோரே அழிஞ்சு போச்சுன்னா கூட இதை சாப்பிட்டா அவன் வந்து ரெக்கவர் ஆயிடுவான். அது மட்டும் இல்லாம இப்ப ஷாவ்தேவ் இதை சாப்பிட்டதுன்னா அதோட பாடி வந்து மறுபடியும் ஃபார்ம் ஆயிடுமா. இதை கேட்ட உடனே நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, அப்ப கண்டிப்பா உனக்காக அந்த பில்லை நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படிங்கிறான். ஷாவியான் என்ன சொல்லுது, உன்னோட பிரச்சனை எல்லாமே என்னோட பிரச்சனை மாதிரி, கண்டிப்பா நான் உதவி செய்வேன் அப்படிங்குது. ஷாவ்தியாவுக்கு அப்படியே இமோஷனலா பாக்குது. இருந்தாலும் இவங்களெல்லாம் நம்பலாமா நம்ப கூடாதா அப்படிங்கிற மாதிரியே யோசிக்கிறது. இப்ப இங்க ஏற்கனவே பாத்தீங்கன்னா ரெண்டு டைனாஸ்டியை சேர்ந்தவங்க பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவங்க என்னமோ அடிச்சுக்கிட்டு இருக்கட்டும், நடுவுல நம்ம ஹீரோ சந்தில சிந்து பாடலான்னு சொல்லிட்டு ஃபர்னஸ்ல இருக்கிறத எடுக்கலான்னு போவானா. இவங்களுக்கு பார்த்தோன்னே சரியான கோவம், முதல்ல அவனை தடுத்து நிறுத்துங்கடா அப்படின்னு கத்த அவனை ஃபாலோ பண்ணிட்டு ஒரு சில பேர் வர, அவங்களுக்கு பின்னாடி இருந்து நம்ம ஷாவியான் பயங்கர அடி அடிக்குமா. இருந்தாலுமே இவன் கரெக்டா அந்த ஒரு பில்லை எடுக்கலாம் அப்படின்னு போகும்போது ஷாவ்தியாவை கத்துது, வேண்டாம் எடுக்காத அப்படிங்குது. இவனுக்கும் ஒன்றும் புரியல. அதே சமயத்துல பின்னாடி இருந்து ரெண்டு பேரும் அட்டாக் பண்றாங்க. இங்க தான் இந்த ஒரு எபிசோட் முடியுதுங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.